கடை கடைக்கு ஏறி வசூல் பண்றோன்ற பேர்ல அடிதடியில கடைகளை உடைத்து அந்த மக்களை தாக்குகின்றதுல விசிகவினரை அடிச்சுக்கவே முடியாது. இன்னைக்கு தொடர்ந்து விசிகவினர் செய்கின்ற செயல் என்னன்னா, ஜாதி சண்டை வரணும், சமூகத்துல தலித் சமூகத்தை பின்னோக்கி வைக்கணும், அந்த சமூகத்தை மக்களோடு இணைப்பாக இருக்க வைக்க கூடாதுன்றதுல திருமாவளவன் முழு முயற்சியோடு செயல்படுறார். இன்னைக்கு தலித் சமூகத்துக்கு எங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்களோ அங்கெல்லாம் திருமாவளவன் குரல் அல்ல. கடை கடைக்கு ஏறி வசூல் பண்ணு, தரலையா கடைக்காரனை அடி, கள்ள நோட்டை அடி, எவனாவது முறைச்சானா அடி, கள்ளச்சாராயம் காய்ச்சறானா அங்க போய் பங்கு கேளு. குறிப்பா தமிழகத்துல திமுக என்னென்ன வேலையெல்லாம் செய்தோ அங்கெல்லாம் போய் பணம் கேளு. இதுதான் அந்த சமூகத்தை அந்த கட்சியை வளர்க்கின்ற பணி. ஆனா இதனால தலித் சமூகம் பின்தங்கி முகம் சுளிக்கின்ற அளவுக்கு இருக்கின்றதுதான்.